america வில் டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும்? america வில் டிரைவிங் டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் நான் ஃபெயில் ஆயிட்டேன். ஸோ ரெண்டாவதாக மறுபடியும் திரும்ப எக்ஸாம் எழுதி கார் ஓட்டலான்னு நினைக்கும் போது எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேங்க. car driving america வில் பண்ணும்போது எந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியான ஸ்டெப்ஸ்லாம் பண்ணால் எக்ஸாம் பாஸ் ஆகலாம், ஈஸியாக america டிரைவிங் லைசன்ஸ் வாங்கினா இல்லையா அப்படிங்கிற கொஷின்ஸ் எல்லாமே ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe Journey. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. இந்த வீக் லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவோட கண்டினியூஷன் மாதிரி தாங்க. அதாவது america வில் car driving நான் எப்படி கற்றுக்கிட்டேன், எந்த மாதிரிலாம் ஸ்ட்ரகிள் நான் ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக எக்ஸாமில் பாஸ் ஆனேனா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் வீடியோ தாங்க இந்த வீடியோ. புதுசாக வர்ற எல்லாருக்குமே ஒரு கொஷின்ஸ் இருக்கும், கார் டிரைவிங்க்கு எப்படி லைசன்ஸ் எடுக்கிறது, எந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக மனசு விட்டு நான் சொல்லியிருந்தேன், அந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் டிரைவிங் எக்ஸாமில் பாஸ் ஆனனா இல்லையா, செகண்ட் டைம் எக்ஸாம் எழுதும்போது எந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னாங்க இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டைம் ரோட் டெஸ்ட் போயிட்டு அப்புறம் எக்ஸாமில் நான் பாஸ் ஆகலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே திரும்ப வந்து நான் டிரைவிங் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இல்லவே இல்லைங்க. அப்படியே ஒரு டைலமோ மைண்டில் தான் இருந்தேன். ஏன்னா அப்போ நான் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன். ஸோ திரும்ப நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ண வேண்டாம், அகெயின் அந்த ஃபெயிலியர் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்லேயே இருந்துட்டேன். அப்புறமா நான் ஸ்கூலுக்கு வந்து ரெகுலராக போயிட்டே இருக்கும்போது கார் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக ஆரம்பிச்சது. அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு கார் ஆல் டே எடுத்துகிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி நான் கேப் போட்டு போக ஆரம்பித்தேன். கேபில் வந்துட்டு அதிகமாக டாலர்ஸ் வாங்கினாங்கங்க. அதாவது ஒரு தடவை நம்ம ரைட் பண்ணணும் அப்படின்னாலே $25, அது வந்து இங்கே ரொம்பவே அதிகம். வேலைக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக கார் தெரிஞ்சாதாங்க america வில் நம்ம எடுத்துகிட்டு வேலைக்கே போக முடியும். சரி, அப்படி ஒரு கண்டிஷனுக்கு தள்ளப்படும் போது தான் ஓகே நம்ம டிரைவிங் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரகிள். திரும்ப ஃபெயில் ஆனாலும் that's okay, திரும்ப எந்திரிச்சு ஓடுவோம். ஏன் ஒன்ஸ் ஃபெயில் ஆனாலும் ஓகே, that மறுபடியும் ஒன் மோர் டைம் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நான் ஃபைனலாக வர ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் கிட்ட வந்து எப்படிலாம் கேட்டேன் பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப எத்தனை தடவை எக்ஸாம் எழுதினாலும் ஒரு கட்டத்தில் நான் பாஸ் ஆவேன்ல, அந்த ஒரு ரீச்சுக்கு போகிற வரைக்கும் நான் எழுதிட்டே இருக்கேன். எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், கார் எடுத்து நான் ஓட்டிடுவேன் தாராளமாக அப்படிங்கிற மைண்ட் செட் வர வரைக்கும் நான் திரும்ப திரும்ப எழுதி அந்த ஒரு டெம்பரரி லைசன்ஸ்லேயே நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணி செகண்ட் எக்ஸாம்க்காக நான் போனேங்க. இந்த எக்ஸாமுக்கும் மறுபடியும் படிக்க ஆரம்பித்தேன். america வில் நம்ம காரை தொட்டு ஓட்டணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் எழுதணுங்க. அந்த எக்ஸாமுக்கு தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு டைமும் நான் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டேன் டிரைவிங்க்கு. ஸோ அதனால செகண்ட் டைம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. ஸோ செகண்ட் டைமும் நான் பாஸ் ஆகிட்டேங்க. அப்புறமா காரை வந்து மறுபடியும் அகெயின் பேக் எடுத்து ஓட்டும்போது நான் ஃபஸ்ட்டு காரில் கை வைக்கும் போதே என் மைண்டில் நானே சொல்லிக்கிட்டது என்னென்னா, எப்போ நீ ஹஸ்பண்ட் கூட வந்து ட்ரைவ் பண்ண வெளியே வந்தாலுமே You have to drive yourself அப்படின்னு நானே என் மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு, ஹஸ்பண்ட் வந்துட்டு இல்லை நீ உட்காரு பரவாயில்ல நான் ட்ரைவ் பண்ணுறேன். அவங்க வந்து என்ன ஒரு சேஃப் மோட்லேயே தாங்க வச்சுருப்பாங்க. அப்படி சொன்னாலுமே இல்லைங்க நானே ஓட்டுறேன், அப்போ தான் எனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஹஸ்பண்ட் கிட்ட காரை வாங்கி வெளியே போகும்போதெல்லாம் நானே ஓட்ட ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட்டு டைம் நான் இதை பண்ணவே இல்லைங்க. ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த 6 மாதம் டெம்பரரி லைசன்ஸ், அதாவது எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டோன்னா ஒரு 6 மாதம் கொடுப்பாங்க கரெக்டாக டெம்பரரி லைசன்ஸு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைசன்ஸ் பேப்பர் மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து நம்மளோட நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். 6 மாதம் இவங்க டெம்பரரியாக ஓட்டலாம் அப்படின்னு. இந்த மாதிரி டெம்பரரி லைசன்ஸை வச்சு நம்ம ஓட்டும்போது காரில் வந்து பெர்மனெண்ட் லைசன்ஸ் வச்சுருக்கவங்களோட தான் நம்ம காரவே ஓட்டணுங்க. பெர்மனெண்ட் லைசன்ஸ்னால் ஹஸ்பண்ட் வந்து பெர்மனெண்ட் லைசன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நான் டெம்பரரி லைசன்ஸ் வச்சுருக்கனால அவங்க வந்து காரில் இருக்கணும், அப்போ தான் நான் வந்து காரை ஓட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸில் செகண்ட் டைம் மறுபடி திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து எல்லா டைமும் நானே ஓட்டினேன். காய்கறி கடைக்கு போகும்போது, காஸ்கோ போகும்போது, எங்கெங்கே வெளியே போகிறோமோ அந்த எல்லா டைமிங்கும் நானும் ஹைவேலையுமே எடுக்க ஆரம்பித்தேங்க. ஹைவேல கொஞ்சம் பயமாக இருந்தது ஃபஸ்ட்டு, பட் பயப்படாமல் ஹைவேலேயே நான் எடுக்க ஆரம்பித்தேன். வீட்டு பக்கத்தில் இருக்க மாலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மாலில் இதுதான் முதல் தடவை லீகோ அப்படிங்கிற ஷாப்பில் போயிட்டு என் பையனுக்கு ரணதீரனுக்கு பார்த்தீங்கன்னா லீகோ செட்னா ரொம்ப பிடிக்கும். அவன் வந்துட்டு லீகோ அடிக்ட் அப்படிங்கிற மாதிரி சார் வந்து எங்கே பிச்சு போட்ட பீசஸ் இருந்தாலுமே அதை அழகாக மேக் பண்ணிடுவாங்கங்க. ஒரு கார் மாதிரி, வீடு மாதிரி. ரணதீரன் வந்து நிறையா லீகோ பீசஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நான் ஷேர் பண்ணுற அப்கமிங் வீடியோஸில். நிறைய இடத்துல நம்ம லீகோ பீசஸ்லாம் வாங்கலாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க இந்த லீகோ பீசஸ் ஷாப் வந்து மால் நான் சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து நிறையா மிஸ் ஆன பீசஸை வந்துட்டு நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ லிகோ பீசஸ்லாம் ஒரு கலெக்ஷன்ஸ் அடுக்கி நம்ம ஒரு காரை மேக் பண்ணுவோங்க. நான் அதையும் இந்த வீடியோவில் அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்து என் பையன் பண்ணுவான். இந்த இருக்குல்லங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸ் எல்லாம் சேர்த்து தான் ஒரு கார் மாதிரியோ ஒரு வீடு மாதிரியோ பண்ணணுங்க. அதுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நிறையா சில பீசஸ்லாம் மிஸ் ஆயிரும். மிஸ் ஆன பீசஸ் வந்து நம்ம ஃப்ரீயாகவே அந்த வாங்கின கடையில் அந்த லீகோ ஷாப்பில் போயிட்டு நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க நிறைய பீசஸ் லெஃப்ட் ஓவர் வச்சுருப்பாங்க. நம்ம எந்த பீஸ் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக அந்த பீசஸ் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. சம்டைம் நேராக போய் வாங்க முடியல அப்படின்னாலும் நம்ம ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாங்க. நம்ம வீட்டுக்கே டெலிவர் பண்ணிடுவாங்க. அந்த மிஸ் ஆன பீசஸ் வந்து நம்ம போடுறதுக்கு நமக்கு ஃப்ரீ தான், அதுக்கு அமௌண்ட் கேட்க மாட்டாங்க. இப்போ தான் என் பையன் பாதி பண்ணியிருக்காங்க காரு. இதுக்கப்புறமா நிறையா அந்த பீசஸ்லாம் சேர்த்து ஒரு ஃபுல்லாக கார் பண்ணணும். இதோட ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் ஒர்க் மாதிரி வருங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படித்து ரொம்ப மைன்யூட்டாக பண்ணணும். ஸோ ஃபைனலாக நான் காட்டுறேன், அப்படியே நம்ம பேசலாமே அடுத்து. அப்புறம் லைசன்ஸ் வச்சு அகெயின் ரெண்டாவது தடவை நான் மறுபடியும் ஓட்ட ஆரம்பித்தேங்க காரை. எனக்கு வந்து எங்கே ப்ராப்ளம் ஆனது, ஃபஸ்ட்டு டைம் வந்து எதனால் நான் ஃபெயில் ஆனேன்னு பார்த்தீங்கன்னா, பேரலல் பார்க்கிங் எனக்கு வரலை. ஸோ அந்த ஸ்டெப்பை மொதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கெல்லாம் பேரலல் பார்க்கிங் என்னால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நானே பண்ணேங்க. சேம் அகெயின் கூகுளில் தான் நான் படித்து பண்ணேன் பேரலல் பார்க்கிங். கூகுள், யூடியூப்பில் நிறைய பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அது மூலமாக நமக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் கிடைக்கும்ல, அந்த மாதிரி கேதர் பண்ணிவிட்டு அந்த பேரல் பார்க்கிங் எப்படி பண்ணாங்க, என்ன மிஸ்டேக்கு, அதை எப்படி ரெக்கவர் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் செக் பண்ணி பார்த்துட்டு பேரல் பார்க்கிங் நானே ட்ரை பண்ணேங்க. ஸோ பேரலல் பார்க்கிங் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பார்க்கிங் ஈஸியாகவே பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஹைவேலையும் ட்ரைவ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, நான் ஓட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நாங்கள் எக்ஸாமுக்கு டேட் ஃபைனல் பண்ணிவிட்டு, அதாவது அந்த 6 மாதம் முடியும் போது கடைசி போக வேண்டாம், ஒரு 3 மந்த்ஸ் ஓட்டி ட்ரைவ் பண்ணிவிட்டு ஒரு 4th மந்த்லேயே எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லிட்டு நான் 4th மந்த்லேயே எக்ஸாம் எழுதுறதுக்காக போனேங்க. அமேசானில் தான் இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. செம்ம ஒர்த்தபிள். ஸோ ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். 3 அடுக்கு சேர்ந்தது தாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 மாதிரியும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ 3 அடுக்கு இருக்கும்போது எனக்கு 2 மட்டும் போதும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே லஞ்ச் பாக்ஸுன்னு போகும்போது அது வந்து வைக்கிற சாப்பாடு அப்படியே மதியம் ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் சூடாக இருக்குமான்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் தாங்க, தெர்மோ ஃப்ளாஸ்க் லஞ்ச் பாக்ஸ். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது dish washer safe, but microwave கிடையாதுங்க. இதில் மொத்தம் 3 கலர்ஸ் இருந்தது. நான் வந்து க்ரீன் போட்டிருந்தேன். அந்த க்ரீன் ப்ளூ அடிக்ட் பார்த்தீங்களா, அந்த சைக்கோ டைப்புங்க நான். அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோக்கு, ஒரு ஸ்பூனு சில்வரில் வரும். அது வந்து நம்ம கேரி பண்ணிக்கிற மாதிரி ஒரு பவுச்சும் கொடுப்பாங்க. இந்த பாக்ஸில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஸ்நாக் வைக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து வெரி வெரி யூஸ்ஃபுல்லான ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான் சொல்லுவேன் நான். அதுக்கப்புறமா நம்ம கேரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு பேக்குமே கொடுத்துருப்பாங்க. நான் அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபர்தராக அப்படியே பேசலாமேங்க. ரோட் டிரைவிங் எக்ஸாமுக்கு நான் வந்து ஃபைனலாக எக்ஸாம் டேட்லாம் ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு இங்கே பேமெண்ட் பார்த்தீங்கன்னா $100 பே பண்ணணுங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு பேமெண்ட் கிடையாது. ரோட் டிரைவிங் எக்ஸாமுக்கு போகும்போது நம்ம வந்து $100 பே பண்ணணும். லாஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது $60 இருந்தது. பட் இப்போ 100 மாற்றிட்டாங்கங்க இங்கே மெஷிகனில். ஸோ எக்ஸாமுக்கு வந்து நாளைக்கு இருக்குது காலையில் அப்படின்னா முந்தின நாளே நான் என்ன பண்ணேன்னா parallel parking, reverse parking, highway, அப்புறம் வந்துட்டு ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு எல்லா சைடும் நானே ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரைவ் பண்ணேன். அதுக்கப்புறமா மார்னிங் எக்ஸாமுக்கு வந்துட்டு ஒரு 12 o'clock வர சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா parallel parking, reverse parking first பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்மளை ரோட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போவாங்க கார் ஓட்டுறதுக்கு. பார்க்கிங், ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லுவாங்க. அந்த எக்ஸாமினர் வந்து கையில் ஒரு பேப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. பேரலல் பார்க்கிங், ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ணும்போதே ஒரு தடவை கூட நம்ம முன்னாடி வந்துடக்கூடாது. அதாவது இப்போ நீங்கள் ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ணிகிட்டே இருக்கீங்க, இல்லை இல்லை எனக்கு டவுட் ஆயிடுச்சு, பிரேக் போட்டு மறுபடியும் ஒருக்கா முன்னாடி வந்துட்டு திரும்ப நான் பண்ணுறேன், அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு பாயிண்ட் குறைச்சிருவாங்கங்க. மொத்தமாக ஒரு 5 or 6 point போல் வச்சுருப்பாங்க அவங்க. அவங்க கையில் இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பரையும் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ணுங்கள், இந்த இடத்துல பேரலல் பார்க்கிங் பண்ணுங்கன்னு அவங்க சொல்கிற இடத்துல நம்ம பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறமா அது அவங்களுக்கு பர்ஃபெக்டாக பட்டுச்சுன்னா மட்டும்தான் அந்த பாயிண்ட், அவங்க பேரலல் பார்க்கிங் ரிவர்ஸ் பார்க்கிங்க்கே 3 பாயிண்ட்ஸ் எதுமா வச்சுருப்பாங்க. அந்த பாயிண்ட் கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டுமே உங்களை ரோட் டெஸ்ட்க்கு கூட்டிகிட்டு போவாங்க. நான் ஃபஸ்ட்டு டைம் எக்ஸாம் எழுதும்போது பேரலல் ரிவர்ஸே தப்பாக பண்ணிட்டேன், பேரல் தப்பாக பண்ணிட்டேன், ரிவர்ஸ் கரெக்டாக பண்ணிட்டேன். ஸோ அதனால அவங்க என்னை வந்து பேரலல் பார்க்கிங் நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்கு என்னை எடுத்துகிட்டு போகலை. நான் அங்கேவே ஃபெயில் ஆகிட்டேன். திரும்ப அகெயின் பேக் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த டைம் பேரலல் ரிவர்ஸ் ரெண்டுமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன். என்னை ரோட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நானும் எக்ஸாமினர் மட்டும்தான் போவோம். ஹஸ்பண்டும் என்னோடய பசங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சர்ச்சு மாதிரி இருக்கும். அந்த சர்ச்சு பக்கத்தில் அங்கே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. ஒரு 45 மினிட்ஸ் நான் எக்ஸாமினர் கூட போய் கார் ஓட்டுறதுக்காக என்னை கூட்டிகிட்டு போவாங்க. கார் எடுத்துகிட்டு நாங்கள் ரோட்டுக்கு போகிறோம். பேரலல் ரிவர்ஸ்லாம் பண்ணிவிட்டு ஸ்பீட் லிமிட் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி கரெக்டாக பிரேக் போட்டு ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஸ்மூத்தாக, அதாவது நம்ம எக்ஸாமினரை கூட்டு போகும்போது எக்ஸாமினர் வந்து ஆடவும் கூடாது குலுங்கவும் கூடாதுங்கிற மாதிரி அவ்வளோ சேஃபாக ட்ரைவ் பண்ணணுங்க. பிரேக் போடும்போது கூட அவங்க ஒரு இன்ச்சு கூட முன்னாடி வரக்கூடாது, அவ்வளோ மைல்டாக ட்ரைவ் பண்ணணும். வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே கூட்டு போனாங்க. அங்கே வந்து ஸ்பீட் லிமிட் 25 தான். நான் அந்த 25க்குள்ளே போகிறேனாங்கிற மாதிரி செக் பண்ணுவாங்க. அப்புறமா திடீர்னு உங்களை எஃப்எம் போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஹாரன் அடிக்க சொல்லுவாங்க. அவங்க என்னென்ன நம்ம டிரைவ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம கூட கான்வர்சேஷனுமே பண்ணிகிட்டே இருப்பாங்கங்க. அதாவது நீங்கள் எல்லா மைண்ட் செட்லேயும் காரை வந்து ஓட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க உங்களை செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னை ஸ்ட்ரீட்குள்ளே எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 45 ஸ்பீட் லிமிட் போகிற மாதிரி ஒரு ரோட்டில் போகணுங்க. அந்த ரோட்டில் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அங்கேயும் நீங்கள் வந்துட்டு லைன்ஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்க. கரெக்டாக லைனில் போகிறீங்களா, திரும்பும்போது நீங்கள் திரும்புகிற லைன்லேயே கரெக்டாக திரும்புறீங்களான்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இப்போ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லோ சிக்னலுக்கும் ரெட் சிக்னலுக்கும் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் கேப் இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் எப்படி டிரைவ் பண்ணுறீங்க, ப்ராப்பராக ஸ்டாப் பண்ணி போகிறீங்களா? அப்புறம் ஸ்டாப் சிக்னல் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் சைன் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு தான் அப்புறம் நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே அவங்க வந்து நீங்கள் டிரைவ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களை நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் உங்கள் கூட கான்வர்சேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கையில் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினர் வந்துட்டு பேப்பர், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பரில் மார்க் போடுறதுக்காக பேப்பரும் பென்சிலும் அவங்க கையில் வச்சுட்டே தான் உட்காந்துருப்பாங்க. இப்போ வந்து கொஷின்ஸுமே என்கிட்ட கேட்டாங்கங்க. இப்போ வந்து நீங்கள் ரோட்டில் டிரைவ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ எங்கேயாவது கார் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த சைடு மூவ் ஆவீங்க, எங்கே போய் இடிக்கிற மாதிரி போகும்போது கார் வந்து எங்கே இடிப்பீங்க, அதாவது சுற்றி இருக்கிற எந்த ஆப்ஜெக்ட்லேயும் இடிக்கக்கூடாது.
அப்போ நீங்கள் எங்கே இடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ஹிஸ்ட்ரியை பற்றி கேட்டாங்கங்க. என்கிட்ட கேட்டதை நான் சொல்கிறேன். எவ்வளோ வருஷமாக இங்கே இருக்கிறீங்க, எந்த லொக்கேஷனில் இருக்கிறீங்க, டிரைவிங் இப்போ தான் கற்றுக்கிட்டீங்களா, யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க, ஹஸ்பண்ட் கிட்டயா இல்லை ப்ராப்பராக ஒரு டிரைவிங் சென்டரில் கற்றுக்கிட்டீங்களாங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ கான்வர்சேஷனுக்கு நடுவுலையும் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே நான் வந்து காரே ஓட்டிகிட்டே இருக்கேன். அவங்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, நான் காரை ஓட்டிகிட்டு இருக்கேன். ஃபைனலாக ஹைவே எடுக்க சொல்லுவாங்க. ஹைவே போயிட்டே இருக்கும்போது திடீர்னு எக்ஸிட் போக சொல்லுவாங்க. ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா 70 ஸ்பீட் லிமிட் போகணுங்க. அதுக்குள்ளே போகிறீங்களா? அப்புறமா டக்கு டக்குன்னு லைன் சேஞ்ச் பண்ண சொன்னாங்கங்க. என்ன ஹைவேல போயிட்டு இருக்கும்போதே ஒரு லைன்லேருந்து அடுத்த லைன் போங்க, அந்த லைன்லேருந்து இந்த லைனுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி 2-3 தடவை லைன் சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு மிரரை செக் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பியும் பார்த்துட்டு தான் நம்ம வந்துட்டு காரை ஓட்டணும். அது எல்லாமே என்கிட்ட அவங்க நோட் பண்ணாங்கங்க. ஃபைனலாக பர்ஃபெக்டாக எக்ஸாமினரை கொண்டு வந்து திரும்ப நாங்கள் எங்கே வந்து பேரலல் பார்க்கிங் ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ணோமோ அந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. 45 மினிட்ஸ் நான் வந்துட்டு ரோட் டெஸ்ட்க்கு போனேங்க. என்னை ரோடுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்துட்டு பேரலல் பார்க்கிங் ரிவர்ஸ் பார்க்கிங் இடத்துக்கு வந்துட்டோம். காரெல்லாம் பார்க் பண்ணதுக்கு அப்புறமா என்கிட்ட கொஞ்சம் நேரம் கான்வர்சேஷன் பண்ணாங்கங்க. ஸோ எக்ஸாம் எப்படி பண்ணீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. யா நல்லா பண்ணேன்னு நினைக்கிறேன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பேப்பரில் வந்துட்டு சைன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இன்னொரு தடவை எக்ஸாம் எழுதி கூட நான் பாஸ் ஆவேன், 6 தடவை ஆனாலும் அட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் அது பண்ண கிளம்பி வந்தோம். ஸோ பாஸ் ஆனது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எனக்கு ஹாப்பியோ இல்லையோ, என் பசங்க 2 பேர் கேட்டோன்னே அவ்வளோ ஹாப்பியாக குதிச்சாங்கங்க. சரி அம்மா வந்து எப்போயாவது கடைக்கு கூப்பிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸில் அவங்க கேட்டோன்னே அவங்களுக்கும் செம்ம ஹாப்பிங்கிற மாதிரி. ஸோ அப்புறமா சொன்னது என்னென்னா, நீங்கள் இப்போ பாஸ் ஆனது மட்டும் இல்லை, பட் நீங்கள் எப்போ கார் எடுத்து நீங்கள் ரோட்டில் ஓட்டினாலுமே ஸோ சுற்றி இருக்கிற எல்லாரையும் மைண்டில் வச்சு ஓட்டணும். ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் போலீஸ் வந்துடுவாங்க, அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிவிட்டு, ஏன்னா அவங்களோட ப்ரொசீஜர் இதெல்லாம் நமக்கு ஷேர் பண்ணணும். ஸோ அதனால் எல்லாமே சொன்னாங்க எனக்கு. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பெர்மனெண்ட் லைசன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி போர்ட்டலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அந்த லிங்க் மூலமாக நீங்கள் அக்சஸ் பண்ணிவிட்டு உங்களோட பெர்மனெண்ட் லைசன்ஸை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அந்த ஐடி கார்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டுக்கே வந்துடும் அப்படின்னாங்க. அதே மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்லேயே வீட்டுக்கு வந்துச்சு பெர்மனெண்ட் டிரைவிங் லைசன்ஸோட ஐடி கார்டு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக யார் எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்களுக்கு ஒரு சில டிப்ஸும் சொல்கிறேங்க. இப்போ நம்ம மிஷிகனோட லாவை, இப்போ நாங்கள் வந்து மிஷிகனில் இருக்கோம். நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த மிஷிகனோட ரோட் ரூல்ஸ் எல்லாம் எடுத்து கூகுளில் இருந்து படிங்க. இமேஜஸில் போட்டு சர்ச் பண்ணி படிங்க. அதுக்கப்புறமா ஒரு சில கொஷின்ஸ் எல்லாமே ஆன்லைன்லேயே இருக்கும், ஆன்லைன் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ யூடியூப்லேயே நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வித் ஆன்சர் அப்புறம் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்கும். ஏன்னா இந்த ஆன்சர் நம்ம செலக்ட் பண்ணுறோன்னா அதுக்கு என்ன ரீசனுங்கிற மாதிரி எக்ஸ்ப்ளனேஷனோட நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாமே நிறைய பேர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த இது பிடிக்குதோ ப்ராப்பராக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் படித்து அப்புறம் நீங்களே ப்ராக்டிஸ் எக்ஸாம் பண்ணுங்க. எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமில் 50 கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஒரு 8 கொஷின் தான் தப்பாக இருக்கணுங்க.
42 எடுக்கணும். கரெக்டாக 50க்கு 42 எடுத்தால் தான் உங்களை வந்து கார்லவே கையை வைக்க விடுவாங்க. அதுதான் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதாவது அது எதனால் அப்படின்னா அந்த ரூல்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த மெஷிகன் ஸ்டேட்குள்ளே நீங்கள் காரை ஓட்டுறீங்க அப்படின்னா அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு கிளியர் ஐடியாஸ் வந்து எல்லாமே அந்த எக்ஸாமில் வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் காரை தொடும்போது தொட்டால் தான் ரோட்டில் இருக்க ரூல்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி ட்ரைவ் பண்ண முடியும். அதுக்கு ஒரு பேசிக் எக்ஸாம் தாங்க அந்த எக்ஸாம். ஸோ அதை முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸாம் வரீங்க அப்படின்னா, நம்ம ஊரெல்லாம் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்வின்னு சொல்லுவாங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டர் வெஹிக்கிள்ஸுங்க. எக்ஸாமில் பாஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெம்பரரி லைசன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் டிரைவிங் லைசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு டெம்பரரி லைசன்ஸ் இருக்கும்போது நம்ம வந்து பெர்மனெண்ட் லைசன்ஸ் இருக்கிறவங்க காரில் நம்ம கூட இருக்கணும். அவங்க இருந்தால் தான் நம்ம வந்துட்டு கார் எடுத்து நம்ம டிரைவ் பண்ண முடியும். டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு வந்து எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா டிரைவிங் கிளாஸ் நான் சொல்லுவேங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சில ரூல்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. அந்த ஒரு 3 நாள்னாலும் அந்த கிளாஸை வந்து பர்ஃபெக்டாக சொல்லி கொடுக்கும்போது அப்புறம் நம்ம லைஃப் லாங்காக டிரைவ் பண்ணும்போது அந்த ஒரு 3 கிளாஸில் அந்த கற்றுக்கிட்டது நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு நாலேஜபிளாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் பே பண்ணி போக முடியல, ஹஸ்பண்ட் கிட்டேயும் கற்றுக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் கற்றுக்கலாம். அது வந்து அவங்கள ஒவ்வொருத்தங்களோட ஒப்பீனியனுங்க. நான் வந்து டிரைவிங் கிளாஸ் போய் தான் கற்றுக்கிட்டேன். 3 days, 3 to 4 days. எனக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கமெண்டில் யாரும் என்ன கிளாஸ் போனீங்க, அந்த கிளாஸோட நேம்லாம் கேட்டுறாதீங்க. இங்கே மிஷிகனில் நிறைய பேர் டிரைவிங் சொல்லித்தராங்க. ஸோ அதில் ஒருத்தங்களை தான் நான் பிக் பண்ணி போயிருந்தேங்க.
கிளாஸ்க்கு.
நிறைய பேருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறப்ப தமிழ் கம்யூனிட்டியாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரியும் சூஸ் பண்ணி போங்க. ஸோ 3 நாள் கிளாஸ்க்கு போகிறேன், பட் அவங்க சொல்கிற கான்வர்சேஷன் எனக்கு புரியல அப்படின்னும் நிறைய பேர் வேறு ஊரில் இருக்கிறவங்க, வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி சூஸ் பண்ணிடாதீங்க. அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு அட்டம்க்கும் செகண்ட் அட்டம் நான் 2 தடவை எக்ஸாம் ஃபஸ்ட்டு டைம் ஃபெயில் ஆகிட்டு அப்புறம் நான் திரும்ப எக்ஸாம் எழுதி தான் நான் பாஸ் ஆனேன்னு சொன்னேன் இல்லைங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொதல் தடவை நான் போகும்போது எல்லாமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரில் போனேங்க. Exam driving road test exam போகும்போது ஒரு காரில் போனேன். டிரைவ் பண்ணது பார்த்திங்கன்னா எங்களோட காரில் பண்ணோம். அப்புறமா நான் காரை லேர்ன் பண்ணுறதுக்கு டிரைவிங் கிளாஸ்க்கு போகும்போது அது ஒரு காரில் போனேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு காரு ஹேண்டில் பண்ணேன். ஸோ அது நான் பண்ண பெரிய தப்பு, அதை நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ எந்த காரை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சு, அதாவது இப்போ உங்கள் காரை தான் நான் ஓட்டி ரோட் டெஸ்ட்டுக்கும் என் காரில் தான் போக போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா காரை நீங்கள் எக்ஸாமுக்கு போகிற வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக america வில் car driving exam permanent licence நான் வாங்கிட்டேங்க. நெக்ஸ்ட் வீக் போடுற லாங் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்க.